செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி கொண்டே இருக்கிறது. தற்பொழுது ஒரு பதினேழு மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது இன்று வெளியாகிருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். விடுமுறை வந்திருக்கக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். உங்கள் மாவட்டம் விடுமுறை வந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையிலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசியிலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம், அதாவது ஐந்தாவது மாவட்டமாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திலையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சியிலையும் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று. அப்புறமா வந்து நம்முடைய திண்டுக்கல் மாவட்டம் பள்ளிகளுக்கு மற்றும், மதுரையில் வந்து பள்ளிகளுக்கு மற்றும், கடலூரில் பள்ளிகளுக்கு மற்றும், அப்புறம் வந்து புதுக்கோட்டையிலையும் பள்ளிகளுக்கு மற்றும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலும் பள்ளிகளுக்கு மற்றும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரத்துலையும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மற்றும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விருதுநகர்லையும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மற்றும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சேலம்லையும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மற்றும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது கரூர் மாவட்டத்தில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவகங்கை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மற்றும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பதினேழு மாவட்டத்திற்கு மேல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாக கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது போலவே பல மாவட்டங்கள் வந்து விடுமுறையானது வெளியாகி கொண்டே இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் விடுமுறை வந்தால் நான் டெலிலையும் அப்டேட் பண்ணுறேன். டெலிலையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விடுமுறையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி செல்லக்குட்டீஸ். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். விடுமுறையானது வெளியாகி கொண்டே இருக்கிறது. அடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.